மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
தமிழ் மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். போன காணொலியில் துறவரத்தை பற்றி கொஞ்சம் சொல்லியிருந்தோம். இன்றைய காணொலியில் தவம்னா என்ன, தவம் எதுக்காக பண்ணணும், தவசிகள் எப்படி இருக்க வேண்டும், இதை பற்றி தான் இன்றைக்கி காணொலியில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னுடைய அனுபவத்தை நான் சொல்லிக்கிறேன். எனக்கு தெரியாது எவ்வளோ இருக்கலாம், மற்றவங்க சொல்லியிருக்கலாம், நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, முதல்ல தவம் என்றால் என்ன அது தெரியணும். ஸோ தவம் என்பது முக்தி அடைகிறதுக்காக மட்டுமே செய்யக்கூடிய ஒரு விஷயம். புரியுதுங்களா? தவம் என்பது நான் இனி பிறக்கவே விரும்பலை, நான் முக்தி அடைய விரும்புகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் தவம் செய்யணும். முக்தியை நோக்கி மட்டும்தான் தவம் இருக்கணும். வேறு எதை நோக்கியும், எந்த சித்துக்களை நோக்கியும் எனக்கு இந்த மாதிரி நிறைய அஷ்டமா சித்துக்கள் வேண்டும், எனக்கு இந்த உலகமே அடிமைப்பட வேண்டும், இந்த உலகத்துக்கே நான் பெரிய குருவாக இருக்கணும், இந்த எண்ணம் எதுவுமே இருக்கக்கூடாது. நான் இனி பிறக்க விரும்பலை, எனக்கு இனி பிறவி தேவையில்லை, இறைவா எனக்கு ஏதாவது கொடுக்கறதா இருந்தால் எனக்கு முக்தியை கொடு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு முக்திக்காக செய்கிறது தான் தவம். புரியுதுங்களா? சரி, தவம் எதுக்குன்னா முக்தி அடைகிறதுக்கு. முக்தி எதுக்கு அப்படின்னா, முக்தி எதுக்குன்னுலாம் கேள்வியெல்லாம் கிடையாது. இப்போ எனக்கு இருக்கேன் அப்படின்னாக்கா எனக்கு பிறக்க விருப்பமே இல்லை, எனக்கு இனி இந்த உலகத்தில் எனக்கு இந்த வேலையே எனக்கு வேணாம், அதாவது என்னுடைய எல்லா ஆசைகளும் நிறைவேறிவிட்டது, எனக்கு இனி எந்த ஆசையும் இங்கே கிடையாது, இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளையோ எந்த ஒரு விஷயத்தையோ நான் அடைய விரும்பலை, இதுக்கு மேற்பட்டு எதுனா இருந்துச்சுனாக்கா அது எதுவுமே இல்லை, எனக்கு தேவையில்லை, அதனால் இனி எனக்கு பிறக்கவே விருப்பம் இல்லை, எனக்கு ஆசையே இல்லை அப்படின்றவங்க கண்டிப்பாக முக்தி தான் அடைவாங்க. அது எதுக்குன்னு கேள்வியெல்லாம் கிடையாது. பிறக்க விருப்பம் இல்லாதவங்க ஆட்டோமேட்டிக்காக முக்திக்கு போயிடுவாங்க. புரியுதுங்களா? முக்தி அடைகிறது இதுக்காக வேண்டி தான் முக்தி அடைவாங்கன்னெலாம் காரணமெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு ஆசை இல்லைன்னா அவங்க முக்தி அடைஞ்சிருவாங்க. அதற்கு இன்னொன்று சொல்கிறேன், ஆசையே இல்லைன்னா அதுவாக ஆன்மா முக்தி அடைஞ்சிடாது. இப்போ எனக்கு ஆசையே இல்லை, எது மேலேயுமே பற்று இல்லைன்னா ஆன்மா அதுவாக முக்தி அடைஞ்சிடாது, முக்தி அடைஞ்சிடாது. தவம் செய்யணும். தவம் செஞ்சு முக்தின்ற ஒரு நிலைக்கு ஆன்மாவை மாற்றினா மட்டும்தான் முக்தி அடைய முடியும், இல்லைன்னா அடைய முடியாது. நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை மட்டும்தான் நான் சொல்லுவேன். புரியுதுங்களா? சரி, அப்படி முக்தி அடைவதற்கு செய்யக்கூடிய தவம், அந்த தவசிகள், அந்த தவம் செய்யக்கூடிய தவசிகள் எப்படி இருக்க வேண்டும்? யாருடைய கர்மாவையும் ஏற்றுக்கிற கூடாது.
யாருடைய கர்மாவையும் ஏற்றுக்கிறக்கூடாது, யாருக்கும் உதவின்னு கூட செஞ்சிடக்கூடாது, உதவின்றது செஞ்சிடக்கூடாது. அதாவது பாவம் புண்ணியம் ரெண்டுமே இருக்கக்கூடாது. புண்ணியம் இருந்தாலும் பிறவி உண்டு, பாவம் இருந்தாலும் பிறவி உண்டு. பாவம் புண்ணியம் ரெண்டுமே இருக்கும். ஒருத்தர் புண்ணியம் செஞ்சிட்டாலே அவருக்கு ஒரு பாவமும் இருக்கும். ஏன்னா குறைந்தபட்சம் ஒரு நெகட்டிவ் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவாக எதையுமே இந்த உலகத்தில் செய்ய முடியாது. அதனால் எந்த ஒரு நன்மைக்கு பின்னாடியும் சின்னதாக ஒரு தீமை இருக்கும். இது ரெண்டும் சேர்ந்து தான் பிறவியை ஏற்படுத்துது. புரியுதுங்களா? அதனால் முக்தி அடைவதற்கு தவம் செய்யக்கூடிய முனிவர்களுக்கு பாவமும் இருக்கக்கூடாது, புண்ணியமும் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். அவங்க என்னதான் தவம் பண்ணாலும் அவங்க பல பிறவியின் காரணமாக எடுத்த பிறவியின் காரணமாக அந்த பாவ புண்ணியங்கள் இருக்கும். சொல்லப்போனால் புண்ணியம் இருந்தால் தான் முக்திக்காண்டி தவமே பண்ணுவாங்க. பல பிறவிகளில் செஞ்ச புண்ணியத்தின் காரணமாக இந்த பிறவியில் முக்தி அடைகிறதுக்கு தவம் செய்வார்கள். அதை வந்து மனசில் வந்து எடுத்துக்கிறக்கூடாது. நம்மளுக்கு பாவமும் புண்ணியமும் எவ்வளோ இருக்கலாம், அதை நாம் எடுத்துக்கிறாம அதிலிருந்து விலகி அது என்னது கிடையாது, நான் இந்த உலகத்துக்கு எப்படி வந்தேன்னே தெரியாது, அதனால் நான் எப்படி வந்தேன்னு எனக்கு தெரியாதப்போ என்னுடைய பாவமோ என்னுடைய புண்ணியமோ இப்படித்தான் என்னால் தான் வந்துச்சுன்ற எண்ணத்தை நான் விட்டுட்டு நான் இறைவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சு தவம் செஞ்சாக்கா முக்தி கிடைக்கும். புரியுதுங்களா? இப்போது தவம் செய்கிறவங்க எப்படி சாப்பிடணும்? கண்டிப்பாக அவங்களே உணவு தயார் பண்ணி தான் சாப்பிடணும். உணவு வந்து வேறவங்க சமைச்ச உணவை சாப்பிடக்கூடாது, வேறவங்க துணி துவைச்சி கொடுக்கக்கூடாது. அந்த முனிவர்களுக்கு மற்றவங்க துணி துவைச்சி கொடுக்கக்கூடாது, மற்றவங்க உணவு செஞ்சு கொடுக்கக்கூடாது. அவங்களே உணவு செஞ்சு சாப்பிடணும், அவங்களே தன்னுடைய துணியை துவைச்சிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு மரங்கள் செடி கொடிகள் நிறைந்த இயற்கை சூழலில் மட்டும்தான் அவங்க வசிக்கணும். அந்த சூழலில் இருந்து முடிந்த அளவுக்கு மனிதர்களை சந்திக்கக்கூடாது. அதாவது அவங்க போய் சந்திக்க மாட்டாங்க. அவங்க சரி பெரிய முனிவர்ப்பா அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலான்னு மக்களாக தேடி வந்து வேணும்னா அப்படி வேணும்னா வந்துட்டு போகலாம். இவங்களாக போய் மக்கள்கிட்ட போயிட்டு நான் முனிவர், நான் சன்னியாசி, நான் உனக்கு சன்னியாசம் தாரேன், நான் உனக்கு இது தாரேன் அது தாரேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்க இடத்துக்கு தேடி அவங்களா வந்து கேட்டால் அதை வந்து அருளணும். புரியுதுங்களா? எக்காரணம் கொண்டும் மற்றவங்க சமைச்ச உணவை சாப்பிடக்கூடாது, மற்றவங்க துணி துவைச்சி அவங்க உடுத்தக்கூடாது. அவங்களுடைய துணி அவங்களே துவைச்சி உடுத்திக்கணும், அவங்களுக்கு உணவு அவங்களே தான் செஞ்சு சாப்பிட்டுக்கணும். யாருடைய டொனேஷனையும் வாங்கக்கூடாது. மற்றவங்க ஓசியில் இலவசமாக ஒரு பொருளையோ ஒரு பணத்தையோ கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வாங்கக்கூடாது. அரிசியாக வாங்கலாம், அரிசியாக வாங்கலாம், காய்கறி பருப்பாக வாங்கலாம். இதுதான் அந்த காலத்துலேருந்து இருக்குது. புரியுதுங்களா? அது கூட எதுக்காக வாங்கணும் அப்படின்னாக்கா, நீங்கள் ஒரு குருவாக இருந்து சீடர்களுக்கு அந்த தவ நிலையை, இப்போ நம்மளுக்கு முக்தி அடையணுன்ற ஒரு எண்ணம் வந்து நாம் வந்து தவம் செய்கிறோம். இதே மாதிரி வேறு சில ஆட்களுக்கு, மனிதர்களுக்கு நானும் முக்தி அடையணும், இந்த முக்தி அடையிறதுக்கு என்ன செய்யணும், அந்த தவத்தை எனக்கு சொல்லி கொடுங்கன்னு நம்மக்கிட்ட வர்ற சீடர்களுக்கு நாம் அந்த தவத்தை சொல்லி கொடுக்கலாம். அவங்கக்கிட்ட இருந்து தட்சணையாக அரிசியவோ பருப்பையோ காய்கறிகளையோ வாங்கி உணவு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி வர சீடர்கள் குருவுக்கு வந்து சேவை செய்யலாம். துணி துவைச்சி கொடுக்கலாம், அவருடைய துணியை துவைச்சி கொடுக்கலாம். அவர்களுக்கு உணவு செய்கிற உரிமை வந்து சீடர்களுக்கு உண்டு. அந்த மாதிரி வேணால் செஞ்சு சாப்பிடலாம். மற்றபடி இந்த உலக விஷயங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிற, அதாவது முக்தி அடைகிறதுக்கு விருப்பம் இல்லாமல், முக்தினா என்னன்னு தெரியாமல் இருக்கிற மனிதர்கள்கிட்ட கண்டிப்பாக உணவு செஞ்சு அவங்க செஞ்ச உணவை சாப்பிடக்கூடாது. அவங்க துணி துவைச்சி கொடுத்தா அதை வாங்கி உடுத்தக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கண்டிஷன். இந்த நிலையில் இன்றைக்கி யாராவது தவம் பண்ணுறாங்களான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கலாம், எனக்கு தெரிஞ்ச யாருமே கிடையாது. யாரும் தவம் செய்கிறது கிடையாது. அப்படி தவம் செய்கிறன்ற பேரில் இருக்கிறவங்க யாரும் முழுமையான தவசியாக இருக்கிறது இல்லை. எல்லாரும் வந்து ஏதாவது ஒரு புண்ணிய ஸ்தலத்தை நோக்கி போய் உக்காந்துக்கிறாங்க. திருவண்ணாமலை, காசி, ஏதாவது ஒரு புண்ணிய ஸ்தலத்தில் போய் உக்காந்துக்கிறாங்க, தவத்தை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் தவம் செய்கிறாங்களான்னு பார்த்தா கிடையாது. அந்த காலத்தில் தவத்தை செஞ்ச முனிவர்கள் எழுதி வச்ச புத்தகங்களை படிச்சுட்டு அதை பற்றி சொல்கிறாங்க. தவம் செய்கிறாங்களான்னு பார்த்தா தவம் செய்கிறது கிடையாது. மிஞ்சி போனால் 1 மணி நேரம் இல்லைன்னா 2 மணி நேரம் தவம் செஞ்சாலே போதும்னு நான் நினப்பேன். அந்த அளவுக்கு கூட யாரும் தவம் செய்கிறது கிடையாது. அப்படி அவங்க தவம் செஞ்சாங்கனாக்கா அவங்க வந்து அதிகமான அந்த பொழுதுபோக்கு நாட்டங்கள் இருக்காது. மனிதர்களிடத்துல அதிகமாக பேச மாட்டாங்க. பேசுவாங்க, அதிகமாக பேச மாட்டாங்க. புரியுதுங்களா? முக்திக்காண்டி தான் தவம் செய்யணும். முக்தி எதுக்குன்னா, உண்மையிலே நம்மளுக்கு ஆசை இல்லை, உண்மையிலே எனக்கு பிறவி மேலே நாட்டம் இல்லை, உண்மையிலே எனக்கு எது மேலேயும் பற்று இல்லை, நான் எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சிட்டேன், நான் நிம்மதியாக இருக்கேன், அவங்க தான் முக்தி அடைகிறதுக்கு தவம் பண்ணுவாங்க. அவங்களால தான் தவம் பண்ண முடியும். மற்றபடி இந்த போன காணொலியில் கூட சொல்லியிருந்தேன், பணம் காசு பங்களா அது இதுன்னு சேர்த்துக்கிட்டு வாழ்ந்தாலும் அந்த நிமிஷமே அதை விட்டுட்டு வந்தாக்கா அவங்க துறவிதான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அப்படி சேர்த்துட்டா விட்டுட்டு வர முடியாது. எங்கே சேர்த்த யாரையாவது அதை விட்டுட்டு வர சொல்லுங்க, கண்டிப்பாக வர மாட்டாங்க. பணம் காசு பங்களான்னு நிறைய சாமியார்கள் இருக்காங்க, சேர்த்துக்கிட்டாங்க, நிறைய பணம் இருக்குது, நிறைய பங்களா இருக்குது. அதாவது வந்து என்ன சொல்கிறது, ஒரு 1 கோடி ரூபாய் சொத்து வச்சுருந்தா பரவாயில்ல, சாமியாருக்கு ஒரு நாள் வாழ்நாள் ஃபுல்லாக தேவைப்படுது அப்படின்ட்டு விட்டுலாம். சரி, ஒரு 10 கோடி ரூபாய் வச்சுருந்தாரு அப்படின்னா பரவாயில்ல, சரி அவர் நம்பி சில சீடர்கள் இருப்பாங்க, வச்சுக்கிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுலாம். ஏயா 100 கோடி, 500 கோடி, 1000 கோடி, 2000 கோடி, இவ்வளோ பணமாக வேணும்? இவ்வளோ பணமாக ஒரு சாமியாருக்கு வேணும்?
ஏதோ 1 கோடி ரூபா வச்சுருக்காரு, தனக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு குடில் வச்சுருக்காரு, தனக்கு வாழ்நாள் ஃபுல்லாக தேவைப்படும், சாப்பாடு அரிசி பருப்பு தேவைப்படும் அப்படின்னா பரவாயில்ல, 1 கோடி ரூபா போட்டோம் போனால் போட்டுன்னு விட்டுடலாம். சரி, ஒரு 10 கோடி ரூபாயாக கூட போட்டுன்னு விட்டுடலாம். 100 கோடி, 200 கோடி, 500 கோடி, 1000 கோடி, இவ்வளோ பணம் எதுக்கு? இவ்வளோ பணம் எதுக்கு? யாருனாலையாவது சொல்ல முடியுமா இவ்வளோ பணம் எதுக்கு இந்த சாமியாருக்கு எதுக்குன்னு சொல்ல முடியுமா? நான் சொல்லட்டுமா? இந்த உலகத்தில் பல கோடீஸ்வரர்கள் வந்து பணத்தை நிறைய சம்பாரிச்சிட்டு நிம்மதி இல்லைன்னு சொல்லி சாமியார்கிட்ட போகிறாங்க. அதாவது ஒரு சன்னியாசிக்கிட்ட போகிறாங்க. துறவரம்னா என்ன, தவம்னா என்ன, ஆன்மீகம்னா என்ன தெரிஞ்சுக்கிறக்காண்டி ஒரு சாமியார்கிட்ட போகிறாங்க. அந்த துறவி சாமியார் ஆனவர் என்ன பண்ணுறாருன்னா, நீ சொத்தை பூரா விட்டுரு, உனக்கு துறவரம் இருந்தாக்கா நிம்மதி வந்துரும்னு சொல்கிறாங்க. இவங்க சொத்தை பூரா அந்த சாமியாருக்கு எழுதி கொடுத்துட்டு அவங்க துறவி ஆயிடுறாங்க. துறவியாக போன சாமியார் பணக்காரர் ஆயிடுறார். புரியுதுங்களா? துறவியாக போகிற சாமியார் பணக்காரர் ஆயிடுறார். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. துறவரத்தை தேடி போன சாமியார் பணக்காரர்களை துறவியாக்கிட்டு துறவியாக இருந்த அவர் பணக்காரர்கள் ஆயிடுறார். இது தெரியாத ஜனங்க இன்னும் போய் கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக போய் சேர்ந்துக்கிறாங்க. ஆனால் உண்மையான துறவரம் அது கிடையாது. உண்மையான துறவரம் அது கிடையாது. நீங்கள் நல்லா பாருங்கள், துறவின்ற ஒருத்தர், ஒரு அடையாளத்துக்காண்டி சொல்கிறேன், பட்டினத்தார் தான் துறவி. பட்டினத்தார் மாதிரி நிறையா பேர் இருக்காங்க. யாராவது ஒருத்தரை சொல்லி ஆகணும்னா பட்டினத்தாரை தான் சொல்லணும். வைர வியாபாரி, அவர்கிட்ட இல்லாத சொத்தே கிடையாது. வைர வியாபாரி. அவர் நினச்சிருந்தா அந்த வைர வியாபாரியாக இருந்துக்கிட்டே துறவியாக இருந்திருக்கலாம். ஆனால் துறவரம்னா என்னான்னு தெரியாமல் மக்களை ஏமாற்றுவாங்கன்னு தெரிஞ்சே தான் அந்த காலத்தில் அவர் கட்டின ஒரே ஒரு துண்டோட அலைஞ்சிக்கிட்டு இருந்தார். ஒரு துறவியாக, வைர வியாபாரியாக இருந்தும் துறவியாக இருந்தார். புரியுதுங்களா? துறவரம்னா என்னான்னு பட்டினத்தாருடைய கதையை படிக்கிறவங்களுக்கும் அதை உணர்ந்தவங்களுக்கும் முழுமையாக புரியும். அதை உணராதவர்கள் ஏதேதோ மாய பேச்சுகளை கேட்டுட்டு பல அந்த என்னது அதுக்கு பேர் என்னது, கார்பரேட்டு சாமியார்கள், கார்பரேட் சாமியார்கள்ட்ட போய் சேர்ந்துக்கிட்டு அவங்க தான் பெரிய துறவி. அதாவது கொஞ்சோண்டு பணம் வச்சுருந்தா சின்ன துறவி, நிறையா பணம் வச்சுருந்தா பெரிய துறவி. இதுதான் மக்களுடைய மனநிலை. மக்களுடைய மனநிலைன்னு சொல்கிறத விட மக்களை அப்படி மாற்றி வச்சுருக்காங்க. அவங்க நினச்சிருந்தா சொல்லியிருக்கலாம், நான் துறவி அல்ல, நான் பணம் காசுன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், துறவரம்னா என்னன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் இப்போ துறவியாக வாழலை. நீங்கள் துறவியாக ஆகணும்னாக்கா நீங்கள் தனியாக போய் காடுகளுக்குள்ளே போய் தவம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு பணக்காரர்களை பூரா பிடிச்சி வளைச்சி போட்டு அவங்களுடைய பணத்தை பூரா இவங்களுடைய பணமாக மாற்றிட்டு அவங்கள துறவின்னு சொல்லி பச்சை குத்தி அவங்கள துறவின்னு சொல்லிடுறது. அவங்களும் நாம் பணக்காரர்களாகவும் இருந்துட்டோம், துறவிகளாகவும் இருந்துட்டோம் அப்படின்னு பெருமையாக நினச்சிக்கிறது. ஐயா சாமி, நீங்கள் பணக்காரர்களாகவும் இல்லை, துறவிகளாகவும் இல்லை. ஏன்னா நீங்கள் துறவின்னு சொல்கிறது அவர் உங்களை சொல்கிறதுனால நீங்கள் துறவின்னு ஏற்றுக்கிட்டீங்க. உங்களுடைய மனசு உங்களை துறவின்னு சொல்லுதா, அப்போ தான் நீங்கள் துறவி. உங்களுடைய மனசாட்சி என்னைக்கு உங்களை துறவி, தவசி, நீ ஒரு நல்ல ஒரு ஆன்மீகவாதி அப்படின்னு உங்களை என்னைக்கு சொல்லுதோ அன்னைக்கு தான் நீங்கள் ஒரு ஆன்மீகவாதி, ஒரு துறவி, ஒரு தவசி. புரியுதுங்களா? சரி மக்களே, தவம்னா என்னன்னு இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டேன். தவசிகள் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டேன். இதுதான் முழுமையானதுன்னு நான் சொல்ல வரல. இந்த முழுமையானதில் எனக்கு கொஞ்சம் தெரியும், அதை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரியாமல் நிறைய பேர் சொல்லியிருக்கலாம், முக்தியை பற்றி தவத்தை பற்றி சொல்லியிருக்கலாம். அதையும் பாருங்கள், அதையும் உங்களுக்கு பாடத்துக்கு எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொளியில் வேறு ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். அகத்தியர் திருவடி போற்றி.